நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் செங்கல்பட்டு மாவட்டம் திருவிடந்தை நித்ய கல்யாண பெருமாள் கோயில் அறுபத்தி இரண்டாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இத்தலத்தில் மட்டுமே வருடத்தின் அனைத்து நாட்களிலும் திருக்கல்யாண உற்சவம் நடத்தப்படுகிறது. சென்னையில் இருந்து புதுச்சேரி வரை செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் கோவளம் பேருந்து நிலையத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருவிடந்தை எனும் கடற்கரை கிராமத்தில் இக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் மூலவர் லட்சுமி வராக பெருமாள், உற்சவர் நித்ய கல்யாண பெருமாள், தாயார் கோமளவல்லி, தலவிருட்சம் புன்னை ஆனை, தீர்த்தம் வராக தீர்த்தம் கல்யாண தீர்த்தம், ஆகமம் வைகானசம், விமானம் கல்யாண விமானம். திருமங்கையாழ்வார் மணவாள மாமுனிகள் இத்தலத்தை மங்களா சாசனம் செய்துள்ளார். திருமங்கையாழ்வாரின் பாசுரம்: திவழும் வெண்மதி போல் திருமுகத்து அறிவை செழுங்கடல் அமுதினிற் பிறந்த அவளும் நின் ஆகத் திருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடாளால் கோங்கையங் கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின்தாள் நயந்திருந்த இவளை உன் மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. இவ்வாறு பெரிய திருமொழியில் குறிப்பிடப்பட்டுள்ளது இத்தலத்தை பற்றி. இத்தலத்தின் வரலாற்றை பற்றி நாம் காண்போம். திரேதாயுகத்தில் மேகநாதன் என்ற அரசனின் மகன் பலி ஆட்சி புரிந்து வந்தார். மாலி, மால்யவான், சுமாலி ஆகிய அரக்கர்கள் பலியிடம் வந்து தேவர்களை வீழ்த்துவதற்கு உதவி கேட்டனர். இச்செயலுக்கு உடன்பட பலி மறுத்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து தேவர்களுடன் தனியாக போரிட்ட அரக்கர்கள் தோற்றனர். மீண்டும் பலியின் உதவியை அரக்கர்கள் நாடியதும் அவர்களுக்கு உதவி புரிய பலி சம்மதித்தார். அதன்படி தேவர்களுடன் போரிட்டு அரக்கர்களுக்கு வெற்றி தேடித் தந்தார் பலி. தேவர்களை வீழ்த்தியதால் பலிக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. தோஷத்தில் இருந்து விடுபட பலி திருமாலை நோக்கி இத்தலத்தில் தவம் புரிந்தார். பலியின் தவத்தில் மகிழ்ந்த திருமால் வராக அவதாரத்தில் அவருக்கு காட்சி கொடுத்து தோஷம் போக்கினார். ஒரு சமயம் சரஸ்வதி ஆற்றங்கரையில் சம்புத்தீவில் குனி முனிவரும் அவரது மகளும் சொர்க்கம் செல்வதற்காக தவம் மேற்கொண்டனர். இதில் முனிவர் மட்டும் சொர்க்கம் புகுந்தார். திருமணம் ஆகாததால் அப்பெண்ணால் சொர்க்கம் புக முடியாது என்று கூறிய நாரத முனிவர் அங்கிருந்த முனிவர்களிடம் அப்பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும்படி வேண்டினார். காலவரிஷி என்ற முனிவர் அப்பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இத்தம்பதிக்கு முன்னூற்றி அறுபது பெண் குழந்தைகள் பிறந்தன. பெண்களின் தாய் சிறிது காலத்தில் இறைவனடி சேர்ந்ததால் அவர்களை வளர்க்க காலவரிஷி மிகவும் சிரமப்பட்டார். கால ஓட்டத்தில் பெண்கள் வளர்ந்து திருமண வயதை எட்டிவிட்ட நிலையில் தனது பெண்களை ஏற்றுக்கொள்ளும்படி திருமாலை வேண்டினார் காலவரிஷி. ஆனால் திருமால் வரவில்லை. ஒரு நாள் திவ்ய தேச யாத்திரை செல்ல உள்ளதாக கூறி ஒரு பிரம்மச்சாரி காலவரிஷியின் குடிலுக்கு வந்தார். வந்த இளைஞர் திருமாலை போன்று தெய்வீக அழகு நிறைந்தவராக இருந்ததால் அவருக்கே தனது முன்னூற்றி அறுபது பெண்களையும் மணமுடித்து கொடுக்க முடிவு செய்தார் காலவரிஷி. தனது எண்ணத்தை இளைஞரிடம் காலவரிஷி தெரிவித்ததும் இளைஞரும் தினம் ஒரு பெண்ணை மணந்து கொண்டார்.
கடைசி நாளில் தனது சுயரூபம் காட்டினார் இளைஞர். அவர்தான் வராகமூர்த்தி வடிவில் வந்து அருள் பாலித்த நாராயணன். முன்னூற்றி அறுபது பெண்களையும் ஒருவராக்கி தன் இடப்பாகத்தில் வைத்துக்கொண்டு சேவை சாதித்தார். திருமகளை தன் இடப்பாகத்தில் ஏற்றுக்கொண்ட பெருமாள் என்பதால் இவ்வூர் திருவிடவெந்தை என்றும் பின்னர் திருவிடந்தை என்றும் அழைக்கப்படுகிறது. அகிலவல்லி நாச்சியார் முன்னூற்றி அறுபது பெண்களையும் ஒரே பெண்ணாக செய்தமையால் இத்தல தாயாருக்கு அகிலவல்லி நாச்சியார் என்ற பெயர் ஏற்பட்டது. முன்னூற்றி அறுபது கன்னியரில் முதல் பெண் கோமளவல்லி என்ற பெயரை தாங்கியிருந்ததால் தனி சந்நிதியில் அருள் பாலிக்கும் தாயார் கோமளவல்லி என்று அழைக்கப்படுகிறார். பெருமாள் மட்டுமே நாயகர், நாம் அனைவரும் நாயகி என்பதே இக்கோயிலின் தத்துவம். இத்தலத்தில் உள்ள பெருமாள் தனது ஒரு திருவடியை பூமியிலும் மற்றொன்றை ஆதிசேஷன் மற்றும் அவரது மனைவி மீதும் வைத்து கொண்டும் அகிலவல்லி தாயாரை இடது தொடையில் தாங்கிக் கொண்டும் வராகமூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். கல்யாண விமானத்தின் கீழ் உள்ள கருவறையில் மூலவர் நித்திய கல்யாண பெருமாள் அருள் பாலிக்கிறார். மூலவரின் சந்நிதிக்கு வலது புறத்தில் கோமளவல்லி தாயார் சந்நிதியும் இடதுபுறத்தில் ஆண்டாள் சந்நிதியும் அமைந்துள்ளன. திருவரங்க பெருமாளுக்கும் தனி சந்நிதி அமைந்துள்ளது. தினந்தோறும் இத்தல பெருமாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ராகு கேது தோஷம், சுக்ர தோஷம், திருமண தடை உள்ளவர்களுக்கு உரிய பரிகார தலமாக இத்தலம் விளங்குகிறது. பெருமாளின் தாடையில் உள்ள பொட்டை தரிசித்தால் திருஷ்டி தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம்.